அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க இருக்கக்கூடிய மாந்திரிக பயிற்சி தகவல் என்ன அப்படின்னா, சங்கார காளி, சரிங்களா? சங்காரம் செய்யக்கூடிய காளி தேவியோட வசியம் சித்து பூஜை முறைகள், நேரடி தரிசனம் காணக்கூடிய வசிய சித்து, சரிங்களா? அதாவது சங்கார காளியோட உபாசனை, இதை நம்ம எப்படி செய்யணும், இதுக்குள்ள எந்திர மந்திரங்கள், பூஜை விதிகள் என்ன அப்படிங்கிற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். அதற்கு முன்பாக நம்மளுடைய Mayanakali Manthirigam யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான தகவல்களை விட்டு விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கேளுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சங்கார காளி, யாரும் இந்த பேரை அதிகமாக கேட்டிருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சது மயான காளி, அகோர காளி, இந்த மாதிரி தான் எல்லாருக்கும் தெரியும். சங்கார காளி அப்படிங்கிறது யாரும் அந்தளவு தெரிஞ்சிருக்க மாட்டாங்க. இந்த காளியை வச்சு நம்ம என்னென்ன வேலைகள் செய்யலாம் அப்படின்னா, முதல்ல இந்த காளியோட குணாதிசயங்கள் என்னன்னு சொல்லி பார்ப்போம். இந்த காளியோட குணாதிசயங்கள் என்ன அப்படின்னா, சம்காரம் செய்வது. இந்த காளியை உபாசிக்கிறவனை, வசிய சித்து எடுக்கிறவனுக்கு எதிரிகள் யாருமே இருக்க மாட்டாங்க, சரிங்களா? அது இவங்க எதிரியாக நினைச்சாலும் சரி, அதாவது இப்போ நான் க சங்கார காளி சித்து எடுத்திருக்கேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு நபரை நான் என்னோட எதிரியாக நினைச்சாலும் சரி, அல்லது என்கிட்ட அந்த நபர் நட்பாக பழகிக்கிட்டு எனக்கு இந்த உள் துரோகம் சொ சொல்லுவாங்கல்ல, கூட இருந்துக்கிட்டே குழி பறிக்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சில கெடுதல் வேலைகள் செஞ்சாலும் சரி, இந்த காளி பார்த்து கொண்டே இருப்பாள். நம்முடைய எதிரியை அழிப்பது தான் முதல் வேலை இவளுக்கு, சரிங்களா? எதிரியே இருக்க மாட்டாங்க. செல்வ செழிப்பு உண்டாகும். மாந்திரிக வேலையில் ஒரு உச்சக்கட்ட சக்தின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வேலைகளுக்கு இந்த சங்கார காளி நம்ம உபாசனை எடுக்கலாம். அதாவது அது எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஸ்தம்பன வேலைகள், மாரண வேலைகள், வித்துவேசனம், உச்சாடனம், பேதன வேலைகள், இந்த மாதிரி வேலைகளை இந்த சங்கார காளி அதி விரைவில் செஞ்சு கொடுக்கக்கூடிய சக்தி உடையவள். சரி, இப்போ நம்ம இதை எப்படி உபாசனை எடுக்கணும் அப்படிங்கிற முறையை நான் சொல்கிறேன். அமாவாசை அல்லது வளர்பிறையில் வரக்கூடிய சனிக்கிழமை அல்லது சிவராத்திரி, இந்த மாதிரி நாட்களில் இந்த மாதிரி நாட்களில் இந்த தேவியோட அச்சரத்தை ஆறுக்கு ஆறு அளவில் செப்பு தகடு அல்லது வெள்ளி தகடு அல்லது தங்கத்தகடு, இந்த மூணு தகடில் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு தகடில் எழுதி எந்திரம் எழுதக்கூடிய முறைப்படி நான் சொல்லியிருக்கேன். நம்ம யூடியூப் யூடியூப் சேனலில் அந்த வீடியோ ஏற்கனவே இருக்குது, பார்க்காதவங்க போய் பாருங்கள். நான் சொன்ன எந்திரம் எழுத முறைப்படி எழுதி அந்த காளியோட அச்சரத்தை அந்த ஆறுக்காறு செப்பத்தகட்டில் எழுதி சாப நிவர்த்தி அபிஷேகங்கள் அனைத்தும் செய்து ஒரு காட்டன் பஞ்சு துணியை வச்சு தண்ணீர் இல்லாதவாறு நல்லபடியாக தொடச்சி எடுத்துக்கணும். சரிங்களா? தொடச்சிட்டு ஒரு தாம்பூலத்தட்டில் நவதானியம் அல்லது விபூதி, சுத்தமான பசுமாட்டோட விபூதி, இதை அந்த தாம்பூலத்தகட்டில் நான் தாம்பூலத்தில் நல்லபடியாக பரப்பி வச்சுக்கிட்டு இந்த எந்திரத்தை அதன் மீது வைங்க. அல்லது அல்லது நீங்கள் ஒரு மாம்பலகை அல்லது கருங்காலி பலகை, மாம்பலகை, எட்டி பலகை, இந்த மாதிரி ஒரு பலகை நீங்கள் தயார் செய்து அந்த பலகைக்கு மேலே கருப்பு பட்டு துணி, சரிங்களா, கருப்பு பட்டு துணி, இந்த கருப்பு பட்டு துணியை நீங்கள் விரித்து அதன் மீதும் இந்த எந்திரத்தை நீங்கள் வைக்கலாம். சரிங்களா? செப்பு தகட்டில் எழுதப்பட்ட காளிகாதேவியோட அச்சரத்தை எழுதப்பட்ட இந்த தகடை நீங்கள் அதில் வைக்கலாம். வைத்து உங்ககிட்ட கருமுறைப்படி தயார் செய்யப்பட்ட காளியோட வசிய மை இருந்தால் நீங்கள் அது மேலே வைக்கலாம். அல்லது சைவ முறைப்படி தயார் செய்யப்பட்ட காளியோட வசியமை இருந்தால் நீங்கள் வைக்கலாம். அல்லது இந்த ரெண்டு காளியோட வசியமையே இல்லை அப்படின்னா நீங்கள் சாதாரண சந்தனம், குங்குமம் இதை மட்டுமே நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். சரிங்களா? இப்போ எந்திரம் எழுதியாச்சு. இந்த எந்திரத்தை எந்த நாளில் எழுதணும்னு சொல்லிட்டேன். அமாவாசை, பௌர்ணமி அல்லது கிரகணம் வரக்கூடிய நாட்கள்லையும் எழுதலாம். அதே மாதிரி சிவராத்திரி அன்னைக்கும் எழுதலாம். முதல் சனிக்கிழமை அன்னைக்கும் நம்ம எழுதலாம். சரிங்களா? அது அமாவாசையும் சனிக்கிழமையும் சேர்ந்து வந்துச்சுன்னா மிகச்சிறப்பான ஒரு நாட்களாக கருதப்படும். சரி, இப்போ எந்திரம் எழுதியாச்சு, எல்லா பூஜைகளும் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த தேவிக்கு நம்ம எப்படி நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்னா நள்ளிரவு பன்னிரெண்டு மணி. சரிங்களா? நீங்கள் முதல்ல ஒரு தே ஒரு தெய்வத்தோட உபாசனை நீங்கள் எடுக்க போகிறீங்க, வசிய சித்து எடுக்க போகிறீங்க அப்படின்னா அது ஒரு தெய்வத்தை நேரடி தரிசனம் காண்கக்கூடிய முறை. மாந்திரிகத்தில் அது நேரடி தரிசனம் காண்கக்கூடிய மாந்திரிக, அதாவது அற அதர்வண வேத முறை. அதனால மிக ஒரு கவனமாக இருக்கணும். சரிங்களா? மிக கவனமாக அந்த பூஜைகள் பண்ணணும். நிறைய பலதரப்பட்ட சோதனைகள் வரும். சரிங்களா? பலதரப்பட்ட சோதனைகளையும் தாண்டி நீங்கள் நிதானமாக பொறுமையாக இருந்து கவனமாக இருந்து இந்த சித்துக்களை எடுத்தாதான் முழுமையாக உங்களுக்கு சித்தி அடையும். முதல்ல காளி உபாசனை மட்டும் இல்லை, எந்த ஒரு உபாசனை எடுத்தாலும் முதல்ல நான் சொல்லக்கூடிய ஒரு சில தகுதிகள் வேண்டும். என்னென்ன தகுதி அப்படின்னா, பயம், பயந்த சுபாவம் இருக்கக்கூடாது ஒன்று. இரண்டாவது, தன்னம்பிக்கை வேணும். என்னால் முடியும், நான் காளிக்காக உபாசனை இருக்கிறேன், என்னால் முடியும், காளிகாதேவி என் முன்னே பிரசன்னமாகி எனக்கு தரிசனம் கொடுப்பாங்க அப்படிங்கிற தன்னம்பிக்கை கண்டிப்பாக வேணும். அதே மாதிரி பொறுமை கண்டிப்பாக வேணும். சரிங்களா? பொறுமை இல்லை அப்படின்னா என்ன, குருநாதர் இருபத்தோரு நாளில் வந்துடும், நாற்பத்தெட்டு நாளில் வந்துரும்னு சொன்னாரே, காளிதேவி வரலையே, அப்போ எல்லாம் பொய், மந்திரம் பொய், எந்திரம் பொய், தெய்வமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுமையை இழந்து போயிடக்கூடாது. பொறுமையாக இருந்து தொடர்ந்து ஜெபம் பண்ணணும், கண்டிப்பாக வரும். முழு முழு நம்பிக்கையும் உங்களுக்கு வேணும். சரிங்களா? நம்பிக்கை இல்லை, தேவி வரும் அப்படிங்கிற நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்கள் எத்தனை உருவு போட்டாலும் வராது. சரிங்களா? எங்கே வரப்போகுது, அதெல்லாம் பொய், நம்ம ஏதோ பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தயவு செய்து எந்த ஒரு உபாசனையும் பண்ணாதீங்க. காளி உபாசனை மட்டும் இல்லை, விநாயகர் உபாசனை முதற்கொண்டு எந்த ஒரு உபாசனையும் நம்பிக்கை இல்லாமல் பண்ணாதீங்க. முழு நம்பிக்கையோட தெய்வத்தை நெற்றி பொட்டில் தியானித்து நீங்கள் பண்ணுங்க. சரிங்களா? இது நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு தான் பண்ணணும். நீங்கள் அமாவாசைக்கு ஆரம்பிக்கிறீங்கன்னா அமாவாசைக்கு முந்தின நாள் நீங்கள் பக்கத்தில் புனித ஸ்தலம், அதாவது புண்ணிய நதிகள்னு சொல்லுவாங்கள்ல, இப்போ எங்கள் ஊர் பக்கத்தில் தாமிரபரணி பாபநாசம் இருக்குது, அதே மாதிரி கடற்கரைகள் திருச்செந்தூர் கடற்கரைகள் இருக்குது. இந்த மாதிரி ஒரு புண்ணிய ஸ்தலத்தில் ராமநாதபுரம், ராமேஸ்வரம் தீர்த்த கடல் இருக்குது, கன்னியாகுமரி இருக்குது. இந்த மாதிரி இடத்துல போய் நீங்கள் முதல்ல கடல் குளிச்சுட்டு வரணும். அல்லது புண்ணிய நீர் நீரில் நீங்கள் முங்கி குளிச்சுட்டு அங்கேருந்து நீங்கள் தீர்த்தம் எடுத்துகிட்டு வரணும். சரிங்களா? இதெல்லாம் சூட்சமாக தாந்திரிக முறைகள், நல்லா தெரிஞ்சுக்காங்க. அங்கேருந்து நீங்கள் ஒரு வாட்டர்லேயோ எதுலையோ ஒன்றில் ஒரு வாட்டர் கேனில் நீங்கள் தீர்த்தம் எடுத்துகிட்டு வரணும். அந்த வாட்டர் can வந்து சுத்தமானதாக இருக்கணும். சரிங்களா? நீங்கள் எச்சு பண்ணிருக்கக்கூடாது, சுத்தமானதாக இருக்கணும். அங்கேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வரப்பட்ட அந்த தீர்த்தத்தில் பன்னீர் பன்னீர் கொஞ்சம் மஞ்சள் தூள், வாசனை திரவியங்கள் இதை மட்டும் லேசாக கலந்துட்டு, கொஞ்சமாக கலந்துட்டு நீங்கள் பூஜை பண்ணக்கூடிய இடத்துல அந்த பூஜை ரூமில் வாசலில் நல்லா தொளிச்சு விட்ருங்க. சரிங்களா? தொளிச்சு விட்டிங்கன்னா அந்த இடத்துல ஏதாவது தீட்டுகள் ஏதாவது ஒன்று இருந்திருந்தால் அது விலகிரும். சரிங்களா? இதுதான் விஷயம். நீங்கள் அங்கே குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் புண்ணிய தீர்த்தத்தில் நீராடிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் உபாசனையில் உட்காந்துடணும். நீங்கள் ஒரு மைண்ட் செட் வச்சுக்கோங்க. அதாவது பதினோரு ஒரு சில உபாசனைகள் பதினோரு நாள், இருபத்தோரு நாள், இருபத்தி ஏழு நாட்கள், நாற்பத்தி எட்டு நாட்கள், அறுபது நாட்கள், தொண்ணூறு நாட்கள் அப்படிங்கிற முறையும் இருக்குது. ஆதி காலங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கம்சன், ராவணன் இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் பல வருட காலங்கள், பன்னெண்டு வருடம் அந்த மாதிரி நூற்றி எட்டு வருஷங்கள், இந்த மாதிரி பல வருட காலங்கள் சிவனையோ பிரம்மாவையோ விஷ்ணுவையோ தேவியோ அம்மா காளி தேவியவோ அவங்களுக்காக விரதம் இருந்து தியானங்கள் தவங்கள் பண்ணுவாங்க. நம்ம இப்போ இந்த கலியுகத்தில் அந்த மாதிரி பண்ண வேண்டிய தேவையில்லை, யாரும் பண்ணவும் முடியாது. நம்ம இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு கணக்கு தான், சரிங்களா? நான் சொல்கிறது மறுபடியும் நான் சொல்கிறது, நாற்பத்தி எட்டு நாட்கள் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா அது ஒரு மண்டலம், அது ஒரு கணக்கு தானே தவிர அதுக்குள்ளே தெய்வம் வந்து நம்மளுக்கு வரம் தரணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. நம்ம இருக்கக்கூடிய பூஜை முறைகளும் பக்தி முறைகளும் தெய்வத்தை என்னைக்குமே பாசத்தால் நெருங்கணுமே தவிர, நான் மந்திரவாதி, நீ எனக்கு வந்து எனக்கு அடிமை வேலை செஞ்சு ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆணவத்தின் பேரில், ஒரு அதிகாரத்தின் பேரில் கண்டிப்பாக தெய்வத்திட்ட நெருங்காதீங்க. அது உங்களுக்கு தான் மிகப்பெரிய இழப்பாக ஒன்று அவன் வந்து அமையும். அது நீங்கள் எதிர்பார்க்கறதை விட ஒரு கோடி மடங்கு மிகப்பெரிய மிகப்பெரிய இழப்பை நீங்கள் சந்திக்கக்கூடிய நே சந்திக்க நேரிடும். அந்த ஒரு ஆணவத்தில் தெய்வத்தை அழைச்சா, அம்மா ஒரு காளி தேவி நீங்கள் அழைக்கிறீங்கன்னா, அம்மா தாயே என்னை பெத்தவளே அப்படின்னு நீங்கள் பாசத்தால் பக்தியோடு நீங்கள் அந்த தெய்வத்துக்கு பூஜை பண்ணீங்கன்னா ஒரே நாளில் கூட உங்களுக்கு சித்தி ஆகும். கருப்பசாமி நீங்கள் பூஜை பண்ணுறீங்கன்னா, என் அப்பனே ஐயா கருப்பா அப்படின்னு நீங்கள் என்னை பெத்தவரே அப்படின்னு சொல்லி நீங்கள் பாசத்தால் மனசார, வாயினால் இல்லை மனசார பாசமும் பக்தியோடு நீங்கள் தெய்வத்தை அழைச்சிங்கன்னா ஒரே நாளில் கூட தெய்வம் உங்கள் முன்ன வந்து நிற்கும். ஆனால் நீங்கள் என்னத்தை நீங்கள் சும்மா பாசம் இல்லை பக்தியும் இல்லாமல் நம்ம மந்திரம் வச்சுட்டோம், எந்திரம் வச்சுட்டோம், மை வச்சுட்டோம், தெய்வம் வந்தே தீரும் அப்படிங்கிறதுனால அப்படின்னு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் ஒரு ஆணவத்தில் நீங்கள் மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா வரும். ஆனால் போகும்போது ஒரு காட்டு காட்டிட்டு போயிடும், சரிங்களா? அது நான் சொல்லக்கூடாது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பை நீங்கள் சந்திக்கிற மாதிரி நேரிடும். சரி, நைட்டு பன்னெண்டு மணிக்கு நீங்கள் கருப்பு உடை தான் அணிந்திருக்கணும். கருப்பு உடை அணிந்து தாமரமணி மாலை அல்லது ருத்ராட்ச மாலையில் நீங்கள் மந்திர உருக்கள் கொடுக்கலாம். கழுத்தில் நீங்கள் பயன்படுத்துறதும் ருத்ராட்சமணி மாலை பயன்படுத்துங்க. இந்த ருத்ராட்சம் வந்து ஒரிஜினலாக நீங்கள் பார்த்துக்காங்க. நம்மகிட்ட கூட ஒரிஜினல் ருத்ராட்சம் கிடைக்கிது. தேவையானவர்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த எந்திரத்தை நீங்கள் வரைஞ்சி பூஜையில் நீங்கள் உட்காந்தாச்சு. படையல்கள், இதுக்கு என்ன படையல்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா சைவ படையல் தான் முதல்ல கொடுத்துருக்காங்க, சரிங்களா? பலி பூஜைகள் எதுவும் கொடுக்கல ஏட்டுச்சுவடிகளில். சைவ படையல் தான். வெத்தலை பாக்கு, தேங்காய் பழம், அவல் பொரி, கடலை, தேன், பூ, மல்லிகைப்பூ அல்லது செவ்வரளி பூ, பிச்சுப்பூ, இந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் இனிப்பு பலதா இனிப்பு பதார்த்தங்கள், பழங்கள், பழ வகைகள், கூழ், அதுக்கடுத்து ஒரு தக்காளி சாதம், தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், இந்த மாதிரி ஐட்டங்கள் இந்த மாதிரி வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் பூஜைகள் பண்ண பண்ண அந்த தெய்வம் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்ய செய்ய உங்களுக்கு வந்து அந்த தெய்வமே உங்களுக்கு என்ன வேணுமோ உங்கள்கிட்ட இருந்து கேட்க ஆரம்பிக்கும். சரி, நீங்கள் பூஜை பண்ணும்போதே ஒரு வேண்டுதல் வைங்க. அம்மா என்னால் முடிஞ்சதை நான் வச்சுருக்கேம்மா, உனக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளு, என்னோடய தகுதிக்கு தகுந்த மாதிரி என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். நீ கேட்குற மாதிரி நீ ஒரு ஆயிரம் ஆடு எனக்கு பலி கொடுத்து கொடு அப்படின்னு சொல்லி தெய்வங்கள் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்மளால் முடியாது. அதனால முதல்ல நம்ம அந்த வார்த்தையை விட்டுறக்கூடாது. நீ என்ன கேட்டாலும் நான் செய்கிறேன் தாய், எனக்கு நீ வந்து தரிசனம் கொடு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை நீங்கள் விட்டுறக்கூடாது. சரிங்களா? அது மிகப்பெரிய தவறு. என்ன கேட்டாலும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்கன்னா தெய்வம் உங்கள் முன்னே வந்து சோதனைக்காகவே சோதனைக்காகவே உங்கள் முன்னே வந்து நின்றுக்கிட்டு உன் உயிரை கொடு, இல்லை உன்னோட குழந்தையோட உயிரை கொடு அப்படின்னு சொல்லி ஒரு சோதனைக்காகவே கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அந்த வார்த்தையை மட்டும் இந்த உபாசனை பண்ணும்போது மட்டும் கிடையாது, எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி, எந்த ஒரு வாக்கு கொடுத்தாலும் சரி, நீ என்ன கேட்டாலும் நான் கொடுக்கேன் அப்படிங்கிற வாக்கு நீங்கள் கொடுக்கக்கூடாது. சரிங்களா? என்னால் என்னோட தகுதிக்கு தராதரத்துக்கு முடிஞ்ச பலி பூஜைகள் நான் கொடுக்குறேன் தாயி, கொடுக்குறேன் ஐயா அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் சொல்லணும். சரிங்களா? சரி, வீடியோ ரொம்ப லென்த்தாக போய்கிட்டு இருக்கு, நான் உங்களுக்கு ஷார்ட்டாக முடிக்கிறேன். இந்த சொன்ன படையல்கள் வச்சு ஆசனம் அமர்ந்து வடக்கு முகமாக நீங்கள் இருக்கணும். உங்களை பார்த்து எந்திரம் விளக்கு எல்லாம் இருக்கணும். விளக்கு வந்து நீங்கள் எட்டி சாரி விளக்கு வந்து நீங்கள் பஞ்சதீப எண்ணெய் யூஸ் பண்ணலாம், அல்லது இழுப்பு எண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? பயன்படுத்தலாம். இழுப்பெண்ணெய் நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும். அதே நீங்கள் மயானத்தில் உட்காந்து இந்த பூஜையை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கரும்பன்றியோட கொழுப்பில் இருந்து நெய் அந்த இருக்குல்ல, கொழுப்புன்னு சொல்லுவாங்களே எண்ணெய், அந்த எண்ணெய் நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்களா? தயவு செய்து வீட்டிலையோ பூஜை அறையிலையோ தயவு செய்து இந்த பன்றியோட கொழுப்புலால் நீங்கள் தீபம் ஏற்றிடாதீங்க. அது எப்படி சொல்லலாம், ஒரு மயான தெய்வம், சுடலமாட சுவாமி, பைரவர், காளி, காட்டேரி, குட்டி சாத்தான் இந்த மாதிரி உள்ள தெய்வங்கள் வசப்படும். ஆனால் லக்ஷ்மி விநாயகர்லாம் ஓடிடுவாங்க. சரிங்களா? உங்ககிட்டே உங்கள் உங்கள் கிட்டே வரமாட்டாங்க. அந்த இந்த தீபம் எரித இடத்துக்கே வரமாட்டாங்க, ஓடிடுவாங்க. அதனால் நம்மளுக்கு அனைவரும் வேணும், அனைத்து தெய்வ தேவதைகளும் நம்மளுக்கு ஆசீர்வாதமும் நம்மளுக்கு வேணும் கண்டிப்பாக. அதனால் வீட்டில் வச்சு பண்ணுறதா இருந்தால் இழுப்பெண்ணெய் அல்லது பஞ்சதீப எண்ணெய் நீங்கள் பயன்படுத்துங்க, அல்லது முக்கூட்டு எண்ணெய் பயன்படுத்துங்க. மயானத்தில் உட்காந்து பண்ணுறதா இருக்கும் பட்சத்தில் மட்டும் நீங்கள் இந்த கரும்பன்றியோட கொழுப்புலேருந்து நீங்கள் எண்ணெய் இது பண்ணி நீங்கள் நீங்கள் பயன்படுத்தலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாது. மயான காளி உபாசனை இந்த மாதிரி மயான மயான சம்மந்தப்பட்ட தெய்வங்களுக்கு நீங்கள் அங்கேருந்து மயானத்திலேருந்து பண்ணும்போது நான் சொன்ன கரும்பன்றியோட விஷயங்கள் நீங்கள் பயன்படுத்தலாம், தப்பு கிடையாது, தாராளமாக பயன்படுத்தலாம். சரி, இப்போ இந்த தெய்வத்துக்கு உண்டான எந்திரம் நான் டிஸ்கிரிப்ஷனில் காமிக்க முடியாது. எந்திரம் அந்த தீட்சை உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி கூட கேளுங்க. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் நம்ம ப்ரொஃபைலில் இருக்குது, கால் பண்ணி கூட நீங்கள் கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு எந்திரம் அதுக்குள்ள ஒரு சில ரகசிய முறைகளும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இந்த சங்கார காளி உங்களுக்கு சித்தி ஆவாங்க. இதுக்கு உண்டான மந்திரத்தை நான் சொல்கிறேன், கேளுங்க.
ஓம் நமோ பகவதே உம் கம் ரம் பத்ரகாளி ருத்ரகாளி சம்காரகாளி பூதகாளி பூத சம்காரகாளி கர்ம சம்காரகாளி காருண்யகாளி வீரபத்ரகாளி உன் பேர் சொல்லி ஹோமிக்கிறேன், அதாவது அழைக்கிறேன் அப்படின்னு தான் ஹோமிக்கிறேன், சரிங்களா? உன் பேர் சொல்லி ஹோமிக்கிறேன், வா வா வந்து நீ அங்க பக்கங்களும் அகன்றே கர்மங்களும் நீங்கு எரி எரி நசி நசி இட்ட பூஜையெல்லாம் உனக்குத்தான் காளி. ஓம் ஓகார அகார உகார சிகார வகார யகார மகார குரோம் கிரீம் ஹும் பட் சிவா. இதுதான் இந்த காளி தேவியோட மந்திரம். இந்த மந்திரத்தை வேணுன்னா கூட நீங்கள் கேளுங்க, நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு நான் இதை அப்படியே நான் டைப் பண்ணி கூட அனுப்பிச்சி வைக்கிறேன், சரிங்களா? இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு ஊரிலேருந்து நீங்கள் ஆயிரத்தெட்டு ஊர் வரைக்கும் எவ்வளோ ஊர் உங்களால் முடியுதோ அவ்வளோ ஊர் நீங்கள் ஜெபிங்க. மந்திரத்தை எண்ணாதீங்க, மனசார நெத்தி போட்டுல தெய்வத்தை நிலைநிறுத்தி இந்த தேவியை நீங்கள் அழைங்க. மந்திரம் கொஞ்சம் பெரிய மந்திரம் தான், அதனால் நீங்கள் ஆயிரத்தெட்டு ஜபிக்க முடியாதவங்க நூற்றி எட்டு ஜபிச்சா போதுமானது. இந்த சங்கார காளிக்கு ஒரு ரகசிய மை இருக்குது நம்மகிட்ட. அந்த மை வேணுங்கிற மை எந்திரம் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணி கூட கேளுங்க. இந்த சங்கார காளியோட எந்திரம் மை ஒரு குரு தீட்சைக்கு உண்டான ஒரு ரகசிய ஒரு பொருள், சரிங்களா? இவ்வளவும் நான் உங்களுக்கு குறைவான கட்டணத்தில் நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். நீங்கள் இந்த சங்கார காளி கண்டிப்பாக நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளே நேரடி பிரசனமாகிறதுக்கு நூற்றுக்கு ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? பண்ணுறவங்களோட தவ வலிமை மற்றும் சக்தியை பொறுத்து, மனோதிடத்தை பொறுத்து, சரிங்களா? இந்த காளியை வச்சு நீங்கள் அஷ்டகர்ம வித்தைகள்லாம் புகுந்து விளையாடலாம், குறி சொல்லலாம், அனைத்து விதமான வேலைகளும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். முக்கியமாக சொல்ல போனால் ஸ்தம்பனம், மாரணம், உச்சாடனம், பேதனம், வித்துவேசனம் இந்த மாதிரியான கர்ம வேலைகள் நீங்கள் அனைத்தும் செய்யலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதோ நான் படித்த என்னோடய குருநாதர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த, என்னோடய அறிவுக்கு எட்டின என்னோடய தெய்வங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த அனைத்து விதமான மாந்திரிக பதிவுகளும் நான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா யூடியூப் சேனலில் நான் பதிவிடுறேன். நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. அதர்வண வேத மாந்திரிக முறைப்படி, மயான பூஜை முறைப்படி ஆண் பெண் வசியம், பிரிவு, ஆண் பெண் தகாத உறவு பிரிக்கிறது, ஸ்தம்பன வேலைகள், மற்ற ஒரு சில வேலைகள், அனைத்து வேலைகளும், அனைத்து மாந்திரிக வேலைகளும், பேய் ஓட்டுறது முதற்கொண்டு, கழிப்பு கழிக்கிறது முதற்கொண்டு, குழந்தை வரத்துக்கு உண்டான விஷயங்கள் முதற்கொண்டு அனைத்து விதமான மாந்திரிக வேலைகளும் நம்ம Mayanakali Manthirigam சார்பாக நாங்கள் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். விருப்பப்பட்டவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான பூஜைகள் நீங்கள் செஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.